Hi guys, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காயில் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல பீர்க்கங்காயை நல்லா தோலெல்லாம் நல்லா சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதனோட இதை சேர்த்து ஒரு ரெண்டு விசில் போல் விட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே செஞ்சிடலாம். சீக்கிரமாகவும் செய்யலாம், ஈஸியாகவும் செய்யலாம். குயிக் அண்ட் ஈஸி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். வாங்க செய்யலாம். அதுக்கு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டு, அதுக்கப்புறமா அந்த கருவேப்பிலை போட்டு, மஞ்சள் போட்டு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி எப்போவுமே போட்டோன்னே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா ஈஸியாக சீக்கிரமாக தக்காளி வந்து வதங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு நாலு பல் தள்ளி போ தட்டி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அதை வந்து இதனோட சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இறக்கினிங்கன்னா ஈஸியாக சுவையாக ரெடி ஆகிடுங்க. வாங்க சாப்பிடலாம்.